சொல்லலை, சொல்லாத வரைக்கும் நல்லது, இல்லைனா பல்பாயிடும். நம்ம பாட்டு கால் மேலே கால் போட்டு ராஜா பகவத் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உக்காருவோம். குனிஞ்சி தான் போகணும், செடியில் கிடியில் உரசிக்கு போகிறேன். ஐயோ.
இந்த பக்கம்
G fam, so welcome back, good morning and அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதனால எப்போ நம்ம பார்த்தாலும்
How are you all? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் சீக்கிரம் பத்திரமா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன்.
பக்கம் அதிகபட்சம் ஒரு 1.5 2 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சாய் குடிச்சிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் அக்செப்ட் பண்ணியிருக்கு. இந்த பக்கம் அண்ணனுக்காக வெயிட்டிங், இந்த பக்கம் ரெண்டு சாயா, இந்த பக்கம் நடன காஃபி குடிச்சிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து டீ குடிச்சிட்டு இருக்கோம். அண்ட் மணி வந்து பார்த்தீங்கன்னா 10 கிட்ட ஆக போகுது. அந்த ஆட்டோ அக்செப்ட் போட்டு வச்சோம். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிடுச்சு. அது வந்து ஒரு 10 ரியாலுக்கு தூக்கியிருக்கோம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்ப போகிறோம். ஓகேவா? So let's go. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். ஃபஸ்ட்டு வண்டியை வாம பாதி இதுன்னு சொல்லி எல்லாமே பண்ணணும். அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அகைன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாபாரத்துக்கு கிளம்புவோம். இன்றைக்கி அந்த ஆட்டோ அக்செப்ட்
சப்போஸ் கொஞ்சம் ஸ்பீடு ஆயிடுச்சு, அவன் ஸ்பீடு வச்சிருக்கான்.
மூலியமாக எவ்வளோ வந்து நம்மளால் ஓட்ட முடியுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பட் ஓகே, நோ ப்ராப்ளம். அந்த பைசா வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் கொடுத்துட்டாங்க. 100 ரூபா பிடிச்சேன்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் 199 ரூபா மறுபடியும் பிடிச்சாங்க. மொத்தம் 300 ரூபா 299 ரூபா பிடிச்சிட்டாங்க. கடுப்பாயிடுச்சு. ஜி ஃபேம், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ வாங்க ஜி ஃபேம், நம்ம சேனல் புதுசாக இருக்கிறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. அண்ணனுக்கும் எனக்கும் ஒரே கடையிலேருந்து வந்துருச்சுங்க. ஆக்சுவலாக ஆட்டோ அக்செப்ட் நான் செட் பண்ணி வச்சிருந்தேன். எனக்கு தான் அக்செப்ட் பண்ணிச்சு ஃபஸ்ட் ஆர்டர். அவருக்கும் எனக்கும் வந்துச்சா, என்னது டக்குன்னு அக்செப்ட் பண்ணிடுச்சு. என் ஃபோனு கொஞ்சம் ஆக்டிவாக இருந்துச்சா என்னன்னு சொல்லி தெரில. ரெண்டாவது மறுபடியும் அதே இடத்துல இருந்து வந்துச்சுங்க. அண்ணா இந்த வாட்டி ஆனில் வச்சிருந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், மேப் ஆனில் வச்சிருந்தேன். ஸோ ஆர்டர் வந்ததும் மேப்பு க்ளோஸ் ஆகிட்டு ஆர்டர் வந்து பாப்போம்ல, அதில் ஒரு மில்லி செகண்ட் டிலே ஆனதால் டக்குன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் வந்து தூக்கிடுச்சு. இல்லைன்னா ரெண்டு ஆர்டரே இப்போ நானே தூக்கிட்டு போயிருந்திருப்பேன். சரி ஓகே பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஆகிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டேன். இந்த அண்ணனும் கிட்ட தான் போயிட்டு இருக்கிறாரு. கிட்ட அவரோட வண்டி தெரியும் பாருங்க, இந்த கிட்ட போயிட்டு இருக்காரு பாருங்க ஸ்ட்ரைட்டாக, அது அவர் வண்டி தான். இப்போ ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே கடையிலேருந்து எடுத்து ஒரே இடத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கோம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இந்த ஒரு விஷயம் பார்க்கும்போது. வாங்க, இன்றைய காலை மணி 10:16 ஆகுது. ஆர்டர் எடுத்து அக்செப்ட் பண்ணியாச்சு 10 மணிக்கெலாம். இன்றைய காலை நமக்கு வந்து எப்படி போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரெண்டு பேரும் போவோம், ரெண்டு பேரும் வாங்குவோம் ஆர்டரை. ஸோ ஆட்டோ அக்செப்ட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 25 ரியால் கொடுத்து நான் போட்டேன். மல்காயால இருக்கிற ஹெர்ஃபி, ஓகேங்களா, ஹெர்பி ஷவர்மார்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இருக்கும், அப்படியே கிடைக்கும், சிக்னல்லேயே இருக்குது அந்த ஹெர்ஃபி. ஸோ அங்கே போனீங்கன்னா 7 to 10 மணி வரைக்கும் அந்த ஆள் அங்கே நிற்பாப்புல. நம்ம டிரைவர் நண்பர்கள் யார் வேணாலும் அங்கே போய் தாராளமாக போட்டுக்கோங்க. இந்த சின்ன சின்ன ஆர்டர் என்னால் தூக்க முடியல, 11 ரியாலு, 12 ரியாலு, 10 ரியால் என்னால் தூக்க முடியல ப்ரோ, வருது ஆனால் தூக்க முடியலையே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு ஐடியா கொடுக்குறேன். நம்ம மட்டும் சம்பாரிச்சா போதாதுங்க, நம்ம ஜிஃபேமும் நம்மள மாதிரி டெலிவரி பண்ணி கஷ்டப்பட்டு ஓடுறவங்களுக்கும் கொடுக்கணும்ல. அதனால தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். வேணுன்றவங்க தாராளமாக அங்கே போய் நீங்கள் போட்டுக்கோங்க. ஜிஃபேமே, ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. எங்கடா இன்னும் உன் ஏரியாலே இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டவுட் ஆகலாம் இடத்த பார்த்தோன்னே. எஸ், இன்னமும் என் ஏரியாவில தான் இருக்கிறேன். அந்த ஒரே ரெஸ்டாரண்ட் தாங்க. 10 ரியால் அந்த ஆட்டோமேட்டிக்காக போட்டு வச்சு பக்கத்துலேயே இந்த ஏரியாவே யூட்டன் அடிச்சு யூட்டன் அடிச்சு யூட்டன் அடிச்சு யூட்டன் அடிச்சு மறுபடியும் மறுபடியும் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
என்னத்தன்னு சொல்கிறது, அது பாட்டுக்கு வருது, சரியாக விடுவானே, தூக்குடா தூக்குடான்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு தூக்குது. நானும் இந்த ஏரியாவை சுற்றிட்டு இருக்கேன். இப்போ இதை முடிச்சுட்டு மறுபடியும் போய் அதே ஹோட்டல் வெளியே நின்றுடுவேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒன்றுன்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்கான். ஸோ மூணாவது ஆர்டர் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து ஜஸ்ட் 2.5 கிலோமீட்டர் தான். அப்படியே போகிறோம், மறுபடியும் இந்த ஏரியாவில் கொடுத்துட்டு மறுபடியும் ரிட்டன் வந்து அதே ஹோட்டல் வெளியே நின்றுக்குவோம். ஸோ வாங்க பார்ப்போம் எவ்வளோ நேரத்துக்கு இங்கே வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு கொடுத்துட்டு மறுபடியும் போய் யூட்டன் போட்டு வந்து இங்கே நின்றுடுவேன். வாங்க பார்க்கலாம். இன்னும் பெட்ரோல் வேறு போடல, நேற்று இருந்த பெட்ரோல்லே தான் இன்னும் ஓடிட்டு இருக்கு. முந்தா நேற்று போட்ட பெட்ரோல் தான். இன்னும் 2 பாயிண்ட் இருக்குது. அதிலே இன்னும் 3 ஆர்டர் முடிச்சிட்டேன். இன்னும் வந்து ஒரு அநேகமாக இன்னொரு 4 ஆர்டர் இதில் அடிக்கலாம், அவ்வளோ பெட்ரோல் இருக்குது. இப்போ நான் ஓட்டுற மாதிரியே ஓட்டினா இன்னொரு 4 ஆர்டர் ஓட்டலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வாங்க, let's go let's go let's go. So பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட வந்தாச்சுங்க. 3 டெலிவரி தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அங்கே பாருங்களேன், அந்த அதே ஹோட்டலில் தான் டெலிவரி ஹிஸ்ட்ரி பாருங்கள். தவார் அல் சலா சலாலா சலாதா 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 மூணுமே பாருங்கள், ஒரே பேர். அந்த மூணுமே அதில் தான் அடித்தோம். அதுக்கப்புறம் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எதுவும் பாப்பா போகல. சரி பெட்ரோல் போட்டுக்கலாம், 2 பாயிண்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டேன். ஆஹா, அதுக்குள்ளே ஃபுல் பண்ணிட்டாரா தலைவர் ஜி ஃபேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அல்சதான், அதாவது ஜாஹஸ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இது உள்ளே தான் இருக்குது, அல்சதானுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதனால் இப்போது அதை பிக்கப் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். ஜஸ்ட்டு அவ்வளோதான். இந்த கார் வரதுல டோஜ் இந்த இடத்துல வந்துச்சு. அப்படியே நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். ஜி ஃபேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாஹஸ் மார்க்கெட்லேருந்து கிளம்பியாச்சுங்க. கிட்டத்தட்ட 1/2 an hour ஆக்கிட்டாங்கங்க. கொண்டு பொருளை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தேன் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி யாரோட நம்பர்னு தெரியாது, நம்ம பாட்டை எப்படி போய் கேட்குறது, இது என்னதான்னு சொல்லிட்டு அதனால் வெயிட் பண்ணேன். சரி இதை எப்படி பேக் பண்ணிட்டு நம்பரை பார்த்து நம்மளை கூப்பிடுவாப்புல அப்படின்னு பேக் பண்ணி வச்சுட்டு தலைவன் கிளம்பிட்டான் அடுத்த ஆர்டர் எடுக்கிறதுக்கு. அது என்ன சூப்பர் மார்க்கெட்டுங்கிறதால அவன் பொறுக்கி என்னென்ன ஆர்டர் வந்திருக்குன்னு எல்லாத்தையும் காய்கறி அது இதுன்னு கறி என்ன வேணாலும் வரும்ல, இது என்ன சூப்பர் மார்க்கெட் ஆச்சே. வந்து கூப்பிடுவான்னு பார்த்தா இல்லை. ரெண்டாவது இன்னொருத்தன் வந்தான், எனக்கு பின்னாடி வந்தவன் டப்புன்னு தூக்கிட்டு ஓடிட்டான். என்னடா இதுன்னு சொன்ன சதீக் எந்த வந்துச்சா இல்லையாப்பா அப்படின்னு ஒன்று, இந்த இங்கே கடைக்கு நம்பர் சொல்லுங்கள். இது அதான் முன்னாடி தானே இருக்கு, எடுத்துகிட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிறான். ஜி ஃபேம் ஆர்டர் ஆறாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா KFC. So அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தாச்சு. வாங்க இப்போ நம்ம வந்து 10 ரியாலுக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக அப்போ இது என்ன சொல்கிறது எடுத்திருக்கு. உள்ளே போவோம். எங்கே கொடுப்பாங்களா இல்லை KFCயில் பின்னாடி போப்பா இங்கெல்லாம் கிடையாது அப்படின்னு எதுவும் சொல்ல போகிறாங்கன்னு தெரில. தாத்தா கொஞ்சம் சீக்கிரம் கொடு தாத்தா, தாத்தா தாத்தா பொடி கொடு, எனக்கு இப்போ கறியை கொடு. ஜி ஃபேம். ஸோ ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் வந்து அக்செப்ட் பண்ணியாச்சு. ஸோ சூப்பராக வந்து ரெஸ்டாரண்ட்டில் உட்கார விட்ருக்கான். இது வரைக்கும் வெளியே போக சொல்லலை, சொல்லாத வரைக்கும் நல்லது இல்லைனா பல்பாயிடும். நம்ம பாட்டு கால் மேலே கால் போட்டு ராஜா பகவத் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உட்காருவோம். என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி தெரியல. நல்லா இருக்குல்ல, ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு காஃபி ஷாப், சாண்ட்விச்சஸ் அது இதுன்னு சொல்லி. பட் மணி வந்து 2:30 ஆகுது. இந்த டைமில் யார் இந்த மாதிரி ஐட்டம் வர வச்சிருக்கான்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஒன்றும் புரியல. நல்லா பச்சை பச்சேன்னு வச்சுருக்காங்க, ஆனால் எல்லாமே பிளாஸ்டிக் செடி. வாங்க ஏழாவது ஆர்டர் இப்போ எடுத்துகிட்டு போய் கம்ப்ளீட் பண்ணுவோம். இன்றைக்கி எத்தனை முடியும்னு சொல்லி தெரியல. டார்கெட் அடிச்சு நாக் அவுட் பண்ணணும் ஜிஃபேம். ஒன்பதாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க வந்துட்டோம். ஸோ 16 ரியாலுக்கு. என்னடா இவ்வளோ பெரிய ஆர்டர் தூக்கிட்டே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? எஸ். ஸோ முத்லக் பார்க் தாண்டி நம்ம வீட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்காக இந்த ஆர்டரை தூக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
தபாக்கா, இதுதான் இந்த ரெஸ்டாரண்ட் தான். வாங்க உள்ளே போயிட்டு எல்லாம் கப்ஸாக ஆர்டர் பண்ணுறாங்க சாப்பிட்றதுக்கு. நம்மளுக்கும் பசி கேடு எடுக்குது, இதை கொடுத்துட்டு தான் சாப்பிட்ணும் போயிட்டு. வாங்க போய் சாப்பிட்லாம். ஜிஃபேம் எஸ் எடுத்தாச்சு. தாங்கிறதால உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஜின்னசஸ், it's an Hyundai brand. இது வேறு லெவலில் இருக்கும் இந்த வண்டி. வாங்க கிளம்புவோம்.
குனிஞ்சி தான் போகணும், செடியில் கிடியில் உரசிக்க போகிறேன். ஐயோ வாங்க ஜிஃபேம், let's go.
ஜிஃபேம் so பக்காவாக வந்து சாப்பிட்டாச்சு ப்ரூஸ்டடு பாப்பாயில். ஸோ இப்போ இந்த பப்பாய், ஆமாம் அந்த பப்பாய் ப்ரூஸ்டடு எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்குது. இப்போது 34 ரியால் வந்து பார்த்திங்கன்னா செலவு. 1 ரியால் சேஞ்ச் இல்லைன்னா அவங்க கொடுக்கல. அதுக்கு பதிலாக எனக்கு மயனோஸ் ஒன்று கொடுத்துட்டாங்க. அப்படி பார்த்தா நான் தான் அவங்களுக்கு 1 ரியால் கொடுக்கணும். ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 34 ரியாலுக்கு இது வந்து ஒர்த்தா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட்டு காசுக்கேற்று தான் ஒரு இது. ஏன்னா 17 ரியாலுக்கும் ப்ரோஸ்டட் கிடைக்கிது, 18 ரியாலுக்கும் கிடைக்கிது, 20 ரியால், அதிகபட்சம் 22 ரியால், 24 ரியால் வரைக்கும் நான் லைஃப்பில் இது வரைக்கும் நான் ப்ரோஸ்டட் வாங்கி சாப்பிட்ருக்கேன். பட் 34 ரியால் அப்படிங்கக்குள்ள இது வந்து ஒர்த்து தான், ஆனால் ஒர்த்து இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. Taste wise ultimate, French fries ultimate. Piece ஒன்று ஒன்று இத்தா தண்டிங்க, லெக் பீஸே வரல. ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள், லெக் பீஸே வரல, ஒன்று ஒன்று இத்தாத்தா தண்டி இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இது எந்த கணக்கில் நான் சொல்கிறதுனே தெரில. டேஸ்ட் வைஸ் இந்த காசு ஒர்த்து, குவான்டிட்டி வைஸ் இந்த காசு ஒர்த்து. ஆனால் காசு எப்படி இருந்தாலும் ப்ரூஸ்டட் தானே, இது 34 ரியாலுக்கு ப்ரூஸ்டடா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு இடத்துல மனசு இப்போ குத்திக்கிட்டே இருக்குங்க. அரை டேங்குங்க பெட்ரோலு, அதை வச்சுருந்தா அந்த காசை வச்சு நான் இது பண்ணியிருப்பேன். உடனே யாரும் கமெண்ட்டில் வந்துடாதீங்க, அப்புறம் ஆமாண்டா சம்பாரி அப்புறம் தின்னுபிடு, சம்பாரி தின்னுபிடு. சாப்பிட்ற விஷயத்தில் நான் என்றைக்கும் பார்க்க மாட்டேன். சாப்பிடணும்னு முடிவாயிடுச்சு தோணுது அப்படின்னா சாப்பிட்ரு, என்னத்தை வச்சு என்ன அப்படின்ற மாதிரி தான். 11வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணியாச்சு. ஸோ எங்கே அப்படின்னா KFC, ஓகேவா, 13 ரியாலுக்கு. இப்போ இந்த லைன் பார்க்குறீங்களா, இந்த வண்டியெல்லாம் நிற்கிது. இது எங்கே தெரியுமா ஆக்சுவலாக போய்கிட்டு இருக்கு, காட்டுறேன் பாருங்க. அப்படியே போய் இந்த பக்கம் ஆரஞ்சு கலரில் ஒரு போர்டு தெரியுதா உங்களுக்கு? ஆரஞ்சு கலரில் இந்த இடத்துல ஒரு போர்டு, கம்பத்துக்கு நடுவில் இன்பாக்ஸ் அப்படின்னு ஒரு ஹோட்டலு. என்ன ஹோட்டல்னு தெரியலிங்க, டெய்லி கியூ கட்டி நிற்கிறாங்க, ஒன்றும் புரியல என்ன நடக்குதுன்னு. ஆக்சுவலாக அது என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அது காஃபியா இல்லை என்ன, உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கீழே. ஆளுங்களும் கொச்ச கொச்சன்னு என்னமோ ஓசியில் கொடுத்தா எப்படி ஆளுங்க கூட்டம் கூடுவாங்க, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடி கூட்டம் கூடி வாங்கிட்டு இருக்காங்க. Don't know எதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது போவோம். 13வது எடுத்திருக்கேன். 12 13 நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ 2 ஆர்டராக வந்துச்சு. சரி அப்படியே தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சாக்கா தூக்கியாச்சு. இன்னும் நம்மளோட டார்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 5 இருக்குது. அதாவது மினிமம் டார்கெட்டுக்கு 5 இருக்குது, மேக்ஸிமம் டார்கெட்டுக்கு 7 இருக்குதுங்க. ஸோ முடியுமா இல்லையான்னு சொல்லி தெரியல, முடிச்சு காட்டுறோம். எப்படியா இருந்தாலும் 20 கம்ப்ளீட் பண்ணாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகக்கூடாது அப்படின்ற ஒரு இதுதான். அது யாஸ்மின்ன்ற ஒரு ஏரியா, அது அழகாக இப்போ எல்லா வண்டியும் அவங்கவுங்க ட்ராக்ல போயிட்டுருக்காங்க. சரி ஓகே, இப்போ இதை போயிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி அடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்னென்ன வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் ஜிஃபன். அவ்வளோதான், நம்ம ஒரே ஏரியாவில் தான் இருக்குது. டபுள் ஆர்டர் வந்தாலே ஒரே ஏரியா கிட்ட தான் வரும். அதை அப்படியே இப்போ யூட்டனை போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். வாங்க போகலாம். என்ன இங்கே போகிறோமே அங்கே போகிறோமேன்னு சொல்லி இன்னொருத்தவங்க பார்த்துடக்கூடாது. 2 பேரில் யாராவது ஒருத்தங்க பார்த்துருவாங்க. பட் ஒருத்தங்க வந்து பர்கர், ஸோ பர்கர் தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. விஸ்டர் கடை பேர். ஸோ அந்த பர்கர் தான் ஃபஸ்ட்டு கொடுக்க போயிட்டுருக்கோம். Because அது வந்து ஆறி போச்சுன்னா அப்புறம் தேவையில்லாத கம்ப்ளைண்ட் பண்ணி நேற்று அண்ணனுக்கு நடந்த மாதிரி எனக்கும் நடந்துடும். பட் வேறு வழி இல்லை, அவங்களோட ஃபுட்டு வந்து ஹாட் ஃபுட்டுங்கிறதால, சூடான ஃபுட்டுங்கிறதால அதை நம்ம வந்து ப்ராப்பராக கொடுத்து தான் ஆகணும். 14வது இலக்கான பார் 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 BAR BR பார் பாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். இங்கேருந்து I think so இது வந்து ஜஸ்ட் கப்ஸாக தான் இது. வாங்க இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணிட்டு 14வதை கொண்டுட்டு போவோம். ஸோ ஒரு வழியாக அந்த பார் பார்க்காரங்க நமக்கு கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 25 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ கிடச்சிருக்கு 14வது ஆர்டரு. 14 தானான்றது எனக்கே தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷனில் தான் நான் போயிட்டுருக்கேன். I think so இது 14 தான் நினைக்கிறேன். ஆமாம், 14 தான் இருக்கும். வாங்க போகலாம். நம்மள மாதிரி இந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கிற டிரைவர்ஸ்க்கு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன், குறிப்பாக டெலிவரி பார்ட்னர்ஸ்க்கு தான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இதுதான், நீங்கள் வரணும் ஃபியூச்சரில் வந்து நானும் டெலிவரி பாயாக வரலான் இருக்கேன் ப்ரோ. அதுலேயும் குறிப்பாக எனக்கு நிறைய பேர் என்ன தெரியுமா பர்சனலாக கேட்குறீங்க, ப்ரோ உங்களை மாதிரியே நான் வரணும். உங்களை மாதிரினா மீன்ஸ் உங்களை மாதிரியே டோட்டலாகவே வெளியே எவங்கேயும் இல்லாமல் ஃப்ரீடமாக இருக்கணும், ஓன் விசா எடுத்து நம்ம வரணும், அந்த மாதிரி எனக்கு வந்துட்டு வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. இத்தனைக்கும் நான் நினச்சேன் சரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் தான் கேட்குறாரு போலக்குது அப்படின்னு சொல்லி நினச்சா அங்கே தான் கொட்டையே குழம்புது. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இல்லை ப்ரோ நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரப்போகிறேன், ஆனால் உங்களை மாதிரி டேரெக்டாக வரணும் அப்படிங்கிறாங்க. 10 வருஷம் கழிச்சு தான் நானே இப்போ வெளியே வந்திருக்கேன். நிறைய திணறி திணறி தான் இப்போ நம்ம வந்து ஸ்டேபிள் ஆயிருக்கோம். நீங்கள் எடுத்த உடனே என்ன மாதிரி டேரெக்டாக வரணும்னு நினச்சிங்கன்னா எங்கேருந்து ரூமு பிடிப்பீங்க, உங்களுக்கு இருக்கிற லாங்குவேஜ் ப்ராப்ளமு, எந்த ஹோட்டல்னு சொல்லி பார்ப்பீங்க, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. முதல்ல சவுதி அரேபியாவுக்குள்ளே ஏதாவது ஒரு ஃபீல்டில் டிரைவராக வாங்க, ரோட்டை தெரிஞ்சுக்கோங்க, அரபி பேச கற்றுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஸ்டெப் எடுத்து எல்லாருமே ஒரு முதலாளி கீழே ஒரு குறிப்பிட்ட அந்த நம்பர்ஸ்லேயே நம்ம சேலரி வாங்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக வெளியே வாங்க. ஏன்னா அந்த குறிப்பிட்ட அந்த ஒரே சம்பளத்தை வச்சு இன்னும் எத்தனை மாதம் 1500 ரியால் இப்போ நீங்கள் புதுசாக வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 வருஷம் கழிச்சு 1700 ஆக்குவோம், அதுக்கு 2 வருஷம் கழிச்சு 1900 ஆக்குவோம். இப்படி ஒரு 200 200 ஏற்றுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் நியாயமான கஃபிலாக கிடச்சா ஒரு 200 200 ஏற்றுவாங்க. மேக்ஸ் டு மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 2 200 இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சம்பளம் ஏறாது. அப்புறம் நம்ம சாப்பிட்றது செலவு, இன்டர்நெட் காசு அப்படின்னு சொல்லி இது எல்லாமே ஒரு கட்டத்துக்குள்ளேயே வந்து நின்றுடுது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி அப்புறம் நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா அந்த 2ங்கிறது 4ஆக நீங்கள் எடுக்கலாம், 5ஆ எடுக்கலாம், 6ஆ எடுக்கலாம், 3 500 எடுக்கலாம், எல்லாம் போவ. ஸோ ஏன்னா நம்மளுக்கு வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு செலவும் கண்டிப்பாக ஜாஸ்தி ஆகும். ஸோ 17வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ 10 ரியால் தான், பக்கத்தில் தான் எங்கேனா இருக்கும். இதோ இந்தாண்ட தான் இருக்குது, யாஸ்மின் பக்கம் தான். அப்படியே இந்த வழியாகவே உள்ளே அப்படியே போயிடலாம். ஆனால் இங்கே இருக்கிற இப்போ பிரச்சனை என்ன தெரியுமா, இவங்க கடையில் ஊருப்பட்ட கூட்டம் இருக்கும். இவனுங்களை தாண்டி வெளியே போய் வாங்கிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இந்த இடத்துல இதே போலீஸ் எப்போ பார்த்தாலும் நிற்பார், வண்டி மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் போலீஸ் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. Because இங்கேருந்து வந்து இந்த சர்வீஸ் ரோடு, இப்போ நம்ம கித்மான்னு சொல்லுவோம் இந்த சர்வீஸ் ரோடு, அந்தாண்ட தெரியறது தான் பைபாஸ். இதுலேருந்து அப்படியே அதில் நவுந்து போவாங்க. டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு நிற்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. ஆனால் அதுக்கு தான் நிப்பாட்டியிருக்காங்க. ஆனால் தலைவர் உள்ளே உட்காந்துட்டு நல்லா மொபைல் நோண்டிட்டு இருக்கிறாரு. ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 19 ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக சவர்மார் ஹவுஸ் இது வந்து நமக்கு வந்துச்சு. ஒரு வழியாக அது ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வழியாக பண்ணியாச்சு. ஏன்னா சவர்மா ஹவுஸு 18வது ஆர்டர் ஒன்று எடுத்தேன். எடுத்து 20 நிமிஷம் கழிச்சு எனக்கு அந்த பில்லு கொடுத்தாங்க. நான் பொருளை வாங்குறதுக்காக போகிறேன். டக்குன்னு பார்த்தா அதே ஹவுஸ்லேருந்து அதே ஏரியாவுக்கு, யாஸ்மின்ற ஏரியாவுக்கு டக்குன்னு வந்துருச்சு. இது என்னடா வம்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் குடு குடுன்னு மறுபடியும் அதை வந்துச்சா, சரி தூக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 19வதையும் தூக்கிட்டேன். ரெண்டையும் அட் அ டைமில் தூக்கிட்டேன். தூக்கிட்டு ஒரு ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 நிமிஷம் ஆயிடுச்சு. ஏன்னா 20 நிமிஷம் கழிச்சு கொடுத்துச்சு. ஏன்னா அடுத்த ஆர்டர் அடுத்து 20 மினிட்ஸ் கழிச்சு தான் வந்துச்சு. அது இன்னும் 20 மினிட்ஸ் கழிச்சு பொருளை ப்ரிப்பேர் பண்ணி கையில் கொடுக்கறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஆர்டர் 40 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாளைக்கு வந்து ஆஃபீஸ்க்கு வான்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு கேரளாக்காரர் தான் வேலை பார்க்குறாரு. ஸோ அவர் வந்து வான்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து என்ன சொல்கிறது, இது அதே ஆஃபீஸில் நம்மளுக்கு ஐடி போட்டு கொடுத்தவங்களும் உன்னோட ஐடி அனுப்பு, உன்னோட ஐடி அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னு ஒன்றும் புரியல. ஏன்னா நம்ம வீக்லி வீக்லி வந்து கம்பல்சரி பேமெண்ட் வாங்கிட்டு போயிடணும்னு சொல்லுவாங்க. நம்ம லாஸ்ட் வீக், அதாவது 1 வீக் வாங்கலை. ஏன்னா இப்போ தான் 8வது நாளே நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை இவங்க பில் பே பண்ணுவாங்க, சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ அதை வாங்காமல் விட்டதால ஒரு வேளை கூப்பிட்றாங்களா, எதுக்கு இவ்வளோ அதிகமாகிடுச்சு, ஏன் இன்னும் தூக்காமல் இருக்க, வந்து பேமெண்ட் வாங்காமல் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்களா, இல்லை எதுக்குன்னே எனக்கும் ஒன்றும் தெரியல. இருந்தாலும் பார்ப்போமே என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு போனால் தான் தெரியும். அண்ட் நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. டெலிவரி பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நான் போய் பேசுகிறேன், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு தெரில, போய் பார்க்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அண்டு வேலைக்கு ஆல்சோ நான் கேட்குறேன், ஆள் எத்தனை பேர் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லி. பர்ஃபெக்டான ஆஃபீஸுங்க, சூப்பரான ஆஃபீஸு. சம்பளம் அண்ட் ரெஸ்பான்ஸு, ஒரு நம்ம நின்று பேசுகிறோன்னா அதுக்கான பதில் வாடா டா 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 ரொம்ப பிரமாதம் அந்த ஆஃபீஸு. ஸோ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JUST GALATTA, உங்கள் அன்பான சுல்தான். ஸோ பாசத்திற்குரியவர்களே, மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு கொள்ளுங்கள். ஒரு சவுதிக்குள்ளே நம்மளோட லைஃப்லாம் எப்படி போகுதுங்கிறத பற்றி ப்ரீஃபாக எடுத்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட ரூபத்தில் என்னோட லைஃப்பில் என்ன நடக்குதோ அதெல்லாம் ஃபுல் ஃப்ளெஸ்ட்டாக உங்களுக்கு நான் நடக்கிற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக வந்து உங்களுக்கு காட்டி கொடுத்துட்ருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ஓகேவா? எப்போ 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் அடிக்க போகிறோன்றது எனக்கே தெரியல. ஸோ அந்த 5 lakh subscriber reach பண்ணுறதுக்கு உங்களோட அன்பு ஆதரவு நமக்கு தேவை. எடிட்டர் ப்ரோ, வீடியோ முடிச்சிக்கலாம். Okay G fam, love you all. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.